ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி வந்து பச்சை பயிரை வச்சு தான் நம்ம ஒரு டிஷ் பண்ண போகிறோங்க. பாருங்கள், பச்சை பயிர் பட்டர் மசாலாங்க. நம்ம வந்து நைட்டே ஒரு நான் வறுத்து ஊற போட்டேன். இதை வந்து உப்பு போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வ வணக்கி அரைக்கிறதுக்கு முந்திரி பருப்பு, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி. இது வந்து வெண்ணெய் இருந்தால் வெண்ணெய் போட்டுக்கலாம். நான் வந்து நெய் தான் போட்டுக்கிட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்து வச்சுட்டு மீதியெல்லாம் நம்ம வறுத்துக்கலாங்க. இந்த பாசிப்பருப்பு எங்கள் ஊர் சைட்லலாம் பாசிப்பருப்புன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர் சைடும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வயல்லலாம் நல்லா நிறைய விளையும். நான் சின்ன குழந்தையா இருக்கிறப்ப எங்கள் வீட்டில் இருக்கிறப்பயே வரலும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த சீசன் முடிகிற வரலும் எங்கள் வீட்டில் பாசிப்பருப்பு டிஷ்ஷாகவே தான் இருக்கும். அம்மா ஒரு நாளைக்கு வறுத்து அவிச்சு தாளித்து வச்சுருப்பாங்க. ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா அதை வெல்லம் போட்டு உருண்டை பிடிச்சி வச்சுருப்பாங்க. ஒரு நாளைக்கு கொழுக்கட்டை மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. அப்புறம் உடச்சி உப்புமா செஞ்சு தருவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா உட அதை தோலெல்லாம் நீக்கிட்டு வறுத்துட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு எல்லாம் திருவையில் தான் அரைப்பாங்க. ரவை பதத்துக்கு அரைச்சி நல்லா இன்னும் முன்னாடி பதம் மாதிரி அரைச்சி வச்சுட்டு பால் ஊற்றி டெய்லியும் நாங்கள் வந்தோம்னா உருண்டை அப்பங்க பிடிச்சி பிடிச்சி தருவாங்க. எனக்கு அதுதான் இந்த பருப்பில் இவ்வளோ டிஷ் வந்து அவங்க எண்ணெயே இல்லாமல். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாசி பருப்பில் இன்னும் இன்னொரு டிஷ் கூட செய்வாங்க. எனக்கு ஆனால் மறந்துருச்சு. அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக அதை வந்து நிறைய பாயசம் மாதிரிலாம் பண்ணி தருவாங்க. நல்லா ஃபுல் தோலோடையே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எல்லாமே வணக்கிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயை வச்சுட்டு வெண்ணெய் போட்டுக்கணும். அதெல்லாம் வணக்கி வச்சுட்டோம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். வெண்ணெய் போட்டுட்டு ஜீரகம் போட்டுக்கணும். இதுக்கு பட்டை கிராம்பு எதுவுமே தேவையில்லை. நம்ம விரதம் இருந்தால் கூட நம்ம பூண்டு இஞ்சியை மட்டும், பூண்டும் வெங்காயத்தை மட்டும் இது பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் போட்டு நம்ம வந்து ஒரு டிஷ்ஷாகவே நம்ம விரதத்தப்போ சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வணக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். ஒரு வணக்கு வணக்கிட்டு தக்காளியை போட்டுக்கலாம். ரொம்ப கலர் வரணும்னு அவசியம் இல்லை. பன்னீர்லாம் இல்லாதப்ப இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பன்னீர் பட்டர் மசாலா செய்வோம் நம்ம, அதே மெத்தட் தான். ஆனால் அதில் வந்து இஞ்சி பூண்டுலாம் வரும், பட்டை கிராம்பெலாம் வரும். நான் இந்த மெத்தடில் தான் நான் எப்போவுமே செய்வேன். சில பேர் வந்து பட்டாணி குருமா அது இதுன்னு சப்பாத்திக்கு வைப்பாங்க. நான் எப்போவுமே இது மாதிரி தான் வைப்பேன். தேங்காயெலாம் தேவையில்லை, இது மாதிரியே வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் இது இந்த பச்சை பருப்பு பட்டர் மசாலா. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்க குடமிளகா ஒரு ஆஃப் போட்டால் போதும். குடமிளகா போட்டு நல்லா வணக்கிட்டு அரைச்ச விழுது இருக்குது இல்லைங்களா, நான் பக்கத்தில் வந்து ஹாட் வாட்டர் வந்து வச்சு சூடு பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ரெட் சில்லி, நான் வந்து காஷ்மீரி சில்லி தான் எடுத்திருக்கேன். கரம் மசாலா இதுக்கு, இல்லைன்னா சிக்கன் மசாலா இருந்திங்கன்னா கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம அரைச்ச விழுது இருக்குது இல்லைங்களா, முந்திரி பருப்பு எல்லாமே, வெங்காயம் தக்காளி அரைச்ச விழுது இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஹாட் வாட்டர் தாங்க ஊற்றணும் எப்போவுமே. நம்ம வந்து பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் கொட்டிட்டு ஒரு ரெண்டு டம்ளர், நம்ம வீட்டில் எத்தனை பேர் அதுக்கு தகுந்த குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி, நான் இரநூறு கிராம் பச்சைப்பருப்பு போட்டேன். நல்லா அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா ரெண்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அந்த க்ரீமியாக இருக்கிறதுக்கு முந்திரி பருப்புலாம் போட்டதுனா நல்லா திக்னஸாகவே இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் ஆடை சும்மா ரெண்டு நாள் ஆடை, ரெண்டு மூணு நாள் ஆடை தான் சேர்த்து வச்சுருந்தேன். தனியாக வேறு பத்து நாள் ஆடையெல்லாம் வச்சுருக்கேன், அதெல்லாம் எடுக்கக்கூடாது. ரீசெண்டாக ரெண்டு மூணு நாள் ஆடை எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சம் பால் ஊற்றி அரைச்சி நம்ம ப்ரெஸ் க்ரீம் போடுவோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக இப்படி அரைச்சிக்கலாம். நான் ப்ரெஸ் க்ரீம் என்கிட்ட இப்போ இல்லை, அதனால் நான் இதை ரெடி பண்ணிக்கிட்டேன் இப்போதைக்கு. நல்ல டேஸ்டியாக இருக்கும். இந்த ஸ்டேஜுக்கு பார்த்திங்கன்னா கஸ்தூரி மெத்தி இருந்தால் போட்டுக்கலாம். நான் இது என்ன வாங்கி அதை காய வச்சு எடுத்து வைக்கல, அதனால் நான் மல்லித்தழை போட்டுக்கிறேன். இப்போ போட்டுட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.